Om Sairam. So what are the do and don'ts if you are visiting Shirdi? நீங்க ஷீரடிக்கு பயணம் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷீரடிக்கு போனா என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நீங்க கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறீங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி வீடியோ கொடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. Do and don'ts அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் வந்து டோன்ட், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்ம பார்த்தலாம். நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஷீரடி போறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரெயின் ஆகட்டும், பிளைட் ஆகட்டும், பஸ் ஆகட்டும், நீங்க எதுல வேணாலும் போகலாம். ஆனா ஜுவல்ஸ் நிறைய போட்டுட்டு போக கூடாது. அளவு தங்க நகைகளை ஆபரணங்களை அணிஞ்சிட்டு போறது தவிர்த்துருங்க. அதை கேரி பண்ணிட்டு போறதும் தவிர்த்துருங்க. ஏன்னா ரீசெண்டா ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ஷீரடிக்கு போக இருந்த ஒரு பக்தர் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்களுடைய கம்பார்ட்மெண்ட்ல மட்டுமே கிட்டத்தட்ட எண்பது பவுன் நகை திருடப்பட்டிருக்கு. நாங்கெல்லாம் ஷீரடி போனோம், போகும்போது இது நடந்தது, பாபா ஏன் இப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் போது நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க கோயிலுக்கு போகும்போது எதுக்கு உங்களுக்கு நகை நட்டு ஆபரணங்கள்? நீங்க பேர் ட்ரெயின் டிராவல்ல பாத்தீங்கன்னா கழுத்து நிறைய நிறைய ஜுவல்ஸ் போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா தமிழ்நாட்டுக்காரங்க நிறைய நிறைய நகைகளை கழுத்துல அணிஞ்சிட்டு போறதுனால ஷோலாப்பூர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா திருடல்கள் ரொம்ப அதிகமா இருப்பாங்க. ஷோலாப்பூர் வந்துட்டாலே போலீஸ் எல்லாம் வந்து ஜன்னலை சாத்த சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க படுத்துக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியாவே கழுத்துல கைய வச்சு இப்படி செயினை இழுத்துட்டு போற பரிதாபம் எல்லாம் நிறைய நடந்திருக்கு, நடந்துகிட்டும் இருக்கு. அதனால எப்பயுமே ஷோலாப்பூர் வர்றதுக்கு முன்னாடியே ஜன்னல் எல்லாம் சாத்த சொல்லிடுவாங்க. ஏன்னா ஜன்னல் வழியாவே செயினை அறுத்துட்டு போறவங்க எல்லாம் இருக்காங்க. அண்ட் ஷோலாப்பூருக்கு முன்னாடியே நாலு ஸ்டேஷன்லயே நாலு ஸ்டேஷனுக்கு முன்னாடியே ஏறிடுவாங்க திருடங்கள், ட்ரெயின்ல ஏறிடுவாங்க. ஏறினாங்க அப்படின்னா நைஸா நமக்கே தெரியாம நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம கழுத்துல இருந்து அறுத்து போயிடுவாங்க. ஏன்னா ஷோலாப்பூர் நைட்டு பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ளதான் நம்ம ட்ரெயின் வந்து ஷோலாப்பூர் ரீச் ஆகும். அந்த நேரத்துல எல்லாருமே ஆழ்ந்த உறக்கத்துல இருப்பாங்க. அதனால உங்களுடைய பேக், உங்களுடைய பர்ஸ், உங்களுடைய ஹேண்ட்பேக், நீங்க அணிஞ்சிருக்கிற நகை எல்லாமே திருட்டு போக அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. இது திருட்டு போச்சுன்னா நிச்சயமா டிடிஆரோ இல்ல இல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற போலீஸோ யாரா இருந்தாலும் உங்களுக்கு அந்த உடைமைகளை கண்டுபிடிச்சு கொடுக்க வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு அந்த பை காலியா தான் திரும்ப கிடைக்கும். நீங்க தொலைச்சது தொலைச்சதுதான், அது நகையாகட்டும் பணமாகட்டும் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது. சோ நீங்க கோயிலுக்கு தான் போறீங்கன்னா கோயிலுக்கு எதுக்காக இவ்வளவு நகைகளை போட்டு போறீங்க? சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நகைகளை கழுத்துலயோ ஹேண்ட்பேக்லயோ சூட் கேஸ்லயோ அதிகமா கேரி பண்ணி கொண்டு போக கூடாது, போட்டுட்டும் போக கூடாது. Point number two, cash.
உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டுமே கேஷை வித்ட்ரா பண்ணி உங்க செலவுக்காக கையில வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்ல வச்சுக்கோங்க. அந்த ஹேண்ட்பேக்கை என்னைக்குமே உங்க கையில உங்க தோள்பட்டையில கேரி பண்ணி வச்சிருக்கிற மாதிரியே வெய்யுங்க. வேற எங்கேயும் லகேஜஸ்ல வைக்காதீங்க. ஏன்னா லகேஜஸும் காணாம போக வாய்ப்பு இருக்கு. எப்பயுமே உங்களுக்கு ட்ரெயின் டிராவல்ல எவ்வளவு தேவைப்படுமோ, ஒரு டூ தௌசண்ட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் எவ்வளவு தேவைப்படுமோ அவ்வளவு மட்டுமே கேஷை கையில வச்சுக்கோங்க. அந்த கேஷை ஸ்பிளிட் பண்ணி வைங்க. ஒரு ஒரு ஐநூறு ரூபாய ஒரு இடத்துலயும் இன்னொரு ஐநூறு ரூபாய வேற இடத்துலயும் கொஞ்சம் ஸ்பிளிட் பண்ணி வைங்க. அப்பதான் உங்களுக்கு ஒண்ணு காணாம போனாலும் இன்னொன்னு யூஸ் ஆகும். என்னைக்கு நீங்க ஸ்டேஷன் விட்டு இறங்குறீங்களோ, ஷீரடியில இறங்குறீங்களோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஏடிஎம்ல போய் நீங்க வித்ட்ரா பண்ணிக்கலாம். So point number three, Shirdi reach ஆயிடுறீங்க. ஷீரடி ரீச் ஆனதுக்கு அப்புறம் நீங்க கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா போனை எடுத்துட்டு போக கூடாது. சமாதி மந்திருக்குள்ள போன் அலோடு கிடையாது. திருட்டுத்தனமா உள்ள எடுத்துட்டு போறதும், பாபாவையோ உள்ள இருக்கிற லெண்டி பேக்கையோ போட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. Phones strictly not allowed inside அப்படின்னு அங்க எல்லா பக்கமும் எழுதி போட்டிருக்காங்க. நீங்க வீட்டை விட்டு, ஐ மீன் ரூம் விட்டு நீங்க கிளம்பும் போதே உங்களுடைய மொபைல் போன், கேமரா இது எல்லாத்தையும் ரூம்லயே வச்சு பூட்டிட்டு அதுக்கப்புறமா பாபாவுக்கு தர்ஷன் பண்ண போங்க. சப்போஸ் அப்படி நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க, மறந்தா அப்படி எடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயே வெளியில ஒரு லாக்கர் ரூம் இருக்கு. அதாவது போனுக்குன்னு ஒரு லாக்கர் ரூம் இருக்கு. அந்த லாக்கர் ரூம்ல போனை கொடுத்து அஞ்சு ரூபா தான், அஞ்சு ரூபாய பே பண்ணி அங்க போனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள எடுத்துட்டு போங்க. ஸ்லிப்பர்ஸ், நீங்க வந்து ஸ்லிப்பர்ஸை இந்த இவ்ளோ பெரிய கூட்டத்துல எங்க விட்டாலும் காணாம போக வாய்ப்பு இருக்கு. நீங்க பக்கத்திலேயே ரூம் எடுக்கிறீங்கன்னா ரூம்குள்ளேயே ஸ்லிப்பர் விட்டுட்டு நடந்து போங்க. அப்படி இல்லைன்னா ஸ்லிப்பர்ஸ்க்கும் அங்க ஒரு லாக்கர் இருக்கு, அந்த லாக்கர்ல ஸ்லிப்பர் விட்டுட்டு போயிருங்க. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், நீங்க ஸ்லிப்பர் எல்லாம் விட்டுட்டீங்க, போனையும் லாக்கர்ல போட்டாச்சு. அடுத்து நீங்க தர்ஷனுக்கு போறீங்க. நீங்க தர்ஷனுக்கு போகும்போது நிறைய பேர் கூட்டமா ஒரு சில ஜனங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாம் வருவாங்க. வந்து எங்க கடையில சில பொருட்கள் எல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு விஐபி தர்ஷன் பண்ணி தருவோம், ஸ்பெஷல் தர்ஷன் பண்ணி தருவோம், எங்களுடைய இந்த இந்த கிளாத்தை நீங்க எடுத்துட்டு போனீங்க, உள்ள எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் தர்ஷனத்துக்கு உள்ள அலோ பண்ணுவாங்க அப்படின்னு சில ஸ்ட்ரேஞ்சர்ஸ் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க. அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், எங்க கிட்ட நீங்க பொருள் வாங்குனீங்கன்னா, எங்க பிரசாதமா வாங்குனீங்கன்னா உள்ள உங்களுக்கு அலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்பாதீங்க. அந்த மாதிரி ஷீரடி சனஸ்தான் பண்றது கிடையாது. Point number seven, flowers and மாலை, இதெல்லாம் வந்து பூக்களும் மாலைகளும் கோயிலுக்குள்ள அலோடு இல்லை. பக்தர்கள் கிட்ட இருந்து பூவோ மாலையோ யாரும் வாங்குறது இல்லை. ஆனா அங்க நிறைய பேர் பூ மாலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து திணிப்பாங்க, கையில கொடுப்பாங்க, இதை வாங்கிட்டு போங்க, உள்ள உங்களை விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அங்க உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. நீங்க வாங்கிட்டு போனாலும் அது உங்களுக்கு வேஸ்ட் தான் ஆகும்.
பாயிண்ட் நம்பர், பிரசாதம் நீங்க என்ன வேணாலும் வாங்கிட்டு போலாம், என்ன வேணாலும் செஞ்சு எடுத்துட்டு போலாம், உங்களை உள்ள அலோ பண்ணுவாங்க. ஆனா ஆரத்தி அட்டன் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆரத்திக்கு புக் பண்ணாம கோயிலுக்குள்ள என்டர் ஆக வேண்டாம். ஆரத்திக்கு புக் பண்ணணும் அப்படின்னா அங்க போய் நீங்க ஆரத்தி புக் பண்ண முடியாது. போறதுக்கு முன்னாடியே நீங்க சீட்ஸை பிளாக் பண்ணி வைக்கணும். அப்படி பிளாக் பண்றதுக்கு தனியா ஆப் இருக்கு, ஷீரடி சன்ஸ்தான் ஆப் இருக்கு. அந்த ஆப் மூலியமா நீங்க ஆரத்தி மத்தியான ஆரத்தியா, தூப் ஆரத்தியா, சேஜ் ஆரத்தியான்னு நீங்க பிக்ஸ் பண்ணி எத்தனை பேர் போறீங்களோ அத்தனை பேருக்கு நீங்க டிக்கெட்ஸ சீட்டை பிளாக் பண்ணி வச்சுட்டு அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு தான் போகணுமே தவிர அந்த பிரிண்ட் அவுட்டை எடுக்காம நீங்க தர்ஷனுக்கு போகக்கூடாது. அப்படி நீங்க போனீங்க அப்படின்னா உங்களை உள்ள அலோ பண்ண மாட்டாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் நான் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டா அலோடு இல்ல. தர்ஷனுக்கு மட்டும்தான் ஷீரடியில நீங்க போய் டைரக்டா அங்கேயே நீங்க சீட் வாங்குறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கே தவிர்த்து ஆரத்திக்கு அந்த ஃபெசிலிட்டி கிடையாது. ஆரத்தி அவங்க அவங்களே வீட்லயே புக் பண்ணிட்டு டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு தான் போகணும். ஆரத்திக்கும் தர்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தர்ஷன் அப்படின்னா நீங்க லைன்ல நின்னு பாபாவை பார்த்துட்டு வெளியில வந்துடலாம். ஆரத்தி அப்படின்னா ஆரத்தி நடக்கும் போது நீங்க உள்ள இருந்து பாபாவை ஆரத்தி முடியற வரைக்கும் பார்த்துட்டு ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வெளியில வர்றதுதான் தர்ஷனுக்கும் ஆரத்திக்கும் உள்ள வித்தியாசம். பாயிண்ட் நம்பர் எயிட், ஒன்ஸ் நீங்க ஷீரடியில ரீச் ஆயிட்டீங்க, உள்ள என்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டோபாவை பார்க்காம பாபாவை பார்க்க போயிட வேண்டாம். ஏன்னா கண்டோபா தான் அந்த கோயில், அந்த ஊரோடைய குலதெய்வ கோயில். பாபா எப்பயுமே என்ன சொல்லுவாருன்னா, ஊருக்குள்ள வர்றவங்க, ஷீரடி வர்றவங்க எல்லாரும் முதல்ல கண்டோபாவை போய் பார்க்கணும், அப்புறம் தான் என்ன வந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க கண்டோபாவை பார்க்க முடியலன்னா பாபாவை பார்த்துட்டு வந்துட்டு கூட கட்டாயமா கண்டோபா கோயிலுக்கு போயிட்டு தான் நீங்க ஷீரடி விட்டு கிளம்பணுமே தவிர்த்து கண்டோபாவை பார்க்காம ஷீரடியில இருந்து கிளம்பாதீங்க. ஷீரடி மண்ணுல காலை மிதிச்சிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாபாவை கட்டாயமா போய் பாருங்க. அவரை ஒரு தர்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஷாப்பிங் ஆகட்டும் மத்த வேலையெல்லாம் பண்ணுங்க. துவாரகாமாய்க்குள்ள போனீங்க அப்படின்னா பாபாவுக்கு ஒரே ஒரு தேங்காய் கூட வாங்கி தராம திரும்பவும் வந்துடாதீங்க. ஏன்னா துணியில நம்ம தேங்காய் போடுறது நம்மளுடைய கர்மா, பாப்ப கர்மாவை அழிக்கிறதுக்கு சமம். அழிக்கிறதுக்காக தான் அதை பாபா வந்து செய்ய சொல்றாரு. சோ துவாரகாமாய்க்குள்ள போகும்போது தேங்காய் இல்லாம போகாதீங்க. கட்டாயமா துணிக்கு ஒரு தேங்காயை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வாங்க. அடுத்து என்ன, பிரசாதாலயம். பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு போகாம வராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பாபாவுடைய பிரசாதம் இலவசமா கொடுக்கற அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு வாங்க. ஏன்னா அது தேவாமிர்தமா இருக்கும். பாயிண்ட் நம்பர் லெவன், பிரசாதாலயா போய் பிரசாதம் சாப்பிடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு மட்டுமே வாங்கி சாப்பிடுங்க. இது நல்லா இல்ல அது நல்லா இல்லைன்னு குறை சொல்லியோ இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிட்டு வராதீங்க. எந்த ஃபுடையும் எந்த அன்னதானத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கட்டாயமா சாப்பிடணும். சாப்பிட்டு நிறைவா அங்கிருந்து கிளம்பி வாங்க. பாயிண்ட் நம்பர் டுவெல், ஷீரடி விட்டு கிளம்புறது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு.
எல்லா பக்கமும் சுத்தி பார்த்தாச்சு, நட நட கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி போயிடக்கூடாது. கிளம்புறதுக்கு முன்னாடி கட்டாயமா பாபாவை இன்னொரு வாட்டி போய் பார்த்துட்டு, நான் போயிட்டு வரேன் பாபா, எனக்கு விடை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பாதத்துல விழுந்து ஆசிர்வாதம் வாங்கிட்டு விடை பெற்றுதான் ஷீரடி விட்டு நீங்க கிளம்பணுமே தவிர அவர்கிட்ட சொல்லாம சட்டு புட்டுன்னு ஷீரடி விட்டு கிளம்பாதீங்க. ஏன் அப்படின்னா அவருடைய ஆசிர்வாதம் இல்லாம அவருடைய பார்வை இல்லாம நம்மளுடைய பயணம் சுகமா இருக்காது. சோ இப்ப நம்ம டோன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது டூஸ். ஷீரடி போறதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அப்ப அங்க போய் என்னெல்லாம் பண்ணலாம் சிஸ்டர் அப்படின்னு நிறைய கேள்வி வருது. What are the two's அப்படின்னா, ஒன்ஸ் ஷீரடி போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொண்டு போகணும்னு பிரியப்படுறீங்களோ தாராளமா நீங்க செஞ்சு எடுத்துட்டு போகலாம். ஆரத்திக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிக்கெட்டை புக் பண்ணி அதுக்கப்புறமா கிளம்புங்க. அப்பதான் நீங்க ஆரத்தியை அட்டன் பண்ண முடியும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, பிரசாதமோ வஸ்திரமோ வீட்டுல இருந்து என்ன எடுத்துட்டு போகணும்னு பிரியப்படுறீங்களோ எடுத்துட்டு போங்க. அங்க போய் நீங்க வஸ்திரம் வாங்குறதுனாலும் சில கடைகள் இருக்கு, அந்த கடைகள்ல பார்த்து விசாரிச்சு வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டு நீங்க வரலாம். பாயிண்ட் நம்பர் ஃபோர், கட்டாயமா முடிஞ்ச அளவுக்கு காக்கடா ஆரத்தியை அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ஷீரடியில காக்கடா ஆரத்தி அட்டன் பண்ற மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான வைப் வேற எந்த இதுலயும் கிடைக்கவே கிடைக்காது. காக்கடா ஆரத்திக்கு புக் பண்ண எனக்கு காசு இல்ல, அறுநூறு ரூபா ஒரு பர்சனுக்கு, அப்ப அதுக்கு என்னால முடியாது அப்படின்னு சொன்னா காக்கடா ஆரத்திய துவாரகாமாயில போய் நீங்க தாராளமா அட்டன் பண்ணலாம். துவாரகாமாய்க்குள்ளேயும் எனக்கு இடம் கிடைக்கலன்னா வெளியே ரோட்ல சாவடிக்கு நேர் ஆப்போசிட்ல அழகு போல நீங்க நின்னு சாவடியையும் பார்த்து துவாரகாமாயையும் பார்த்து அந்த டிவியை பார்த்து நீங்க ஆரத்தியை அட்டன் பண்ணலாம். அது இன்னும் அருமையான ஒரு அனுபவமா இருக்கும். சில்லுன்னு காத்து பனி உங்க மேல இறங்கும் போது வெட்டார வெளிச்சத்துல வெளியில அத்தனை பக்தர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க தாராளமா ஆரத்தியை அட்டன் பண்ணலாம். Point point number five, Aarti attend பண்ணியாச்சு, உள்ள போறீங்க, பாபாவை தரிசனம் பண்றீங்க, வெளியில வர்றீங்க. கட்டாயமா குருஸ்தானுக்கு போய் குருஸ்தான் பாபாவை பாருங்க. லெண்டிபாகுக்கு போங்க, டொனேஷன் ஆபீஸ் இருக்கு, டொனேஷன் பண்ணணும்னு பிரியப்பட்டீங்கன்னா டொனேஷன் பண்ணுங்க. சச்சரதம் வாங்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா சச்சரதம் கூட நீங்க வாங்கலாம். உள்ளேயே டைரி விக்குது, வாங்கலாம். ஆரத்தி முடிஞ்சோடனே உங்களுக்கு பிரசாதம் கிடைக்கும். அந்த இடத்துல போய் நீங்க பிரசாதமோ ஸ்ரீராமோ கிடைச்சது அப்படின்னா அதையும் வாங்கி சாப்பிட்டு ஆனந்தமா வெளியே நீங்க வரலாம். வெளியே வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு சத்யநாராயண பூஜா அட்டன் பண்ணணும்னு ஆசை இருந்தா டொனேஷன் ஆபீஸுக்கு போய் டொனேஷன் பண்ணிட்டு ஒரே ஒரு ஆளுக்கு நூறு ரூபா சத்யநாராயணா பூஜாக்கு அந்த அமௌண்ட்டை பே பண்ணி அடுத்த நாள் சத்யநாராயணா பூஜாவை அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா சத்யநாராயணா பூஜா அருமையான பூஜா. நீங்க என்ன வேண்டிட்டு நீங்க சத்யநாராயண பூஜா பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்கும். சத்யநாராயணா பூஜாவுக்கு மொத்தம் மூணு ஸ்லாட் இருக்கு. ஏழு டு எட்டு, ஒன்பது டு பத்து, பதினொன்னு டு பன்னெண்டு. இந்த மூணு ஸ்லாட்ல உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்ட்டோ அந்த டைம்ல நீங்க தாராளமா புக் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், பாபாவை பார்க்க போறீங்கன்னா கட்டாயமா கையில சத்சரிதம் எடுத்துட்டு போங்க.
சச்சரிதத்தை துவாரகாமாயில உட்கார்ந்து ஒரு சாப்டர்னா ஒரு சாப்டராவது நீங்க அங்க உட்கார்ந்து படிங்க. நீங்க படிக்கிறத பாபா கேட்டாருன்னா மனம் குளிர்ந்து போவாரு. துவாரகாமாயில என்னால சச்சரிதம் படிக்க முடியல, என்ன அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. சில சமயம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்பெல்லாம் அலோவ் பண்றது இல்ல. ஏன் அப்படின்னா சச்சரிதத்தை எல்லாரும் கீழே கீழே வச்சிடுறாங்க. அதனால கால் நடக்கிற இடத்துல மிதிப்படுது இல்லையா, கால் நடக்கிற இடத்துல சச்சரிதத்தை கீழே வைக்கிறாங்க. அந்த சச்சர கீழே வைக்கிறது அப்படிங்கிறது அந்த மகத்துவமான சச்சரிதத்தை அவமானப்படுத்துற மாதிரி. சில சமயம் நீங்க துவாரகாமாயில சச்சரிதம் படிக்க அலோ பண்ண மாட்டாங்க. அப்படி அலோ பண்ணல அப்படின்னா கோயிலுக்குள்ள சச்சரித பாராயண ஹால் அப்படின்னு ஒரு ஹால் இருக்கு. அந்த ஹால்குள்ள நீங்க போய் ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் இல்ல நாள் பூரா அந்த ஹால்ல நீங்க உட்கார்ந்து சச்சரிதம் பாராயணம் பண்ணலாம். நீங்க சச்சரிதம் எடுத்துட்டே போகலைனாலும் பரவாயில்ல, அந்த ஹால்குள்ள எல்லா மொழியோட சச்சரிதமும் ஒரு ஒரு கபோர்ட்ல வச்சிருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ, ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், எல்லா லாங்குவேஜ் சச்சரிதமும் அங்க இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜோ நீங்க அந்த லாங்குவேஜ் சச்சரிதத்தை எடுத்துட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல போய் நீங்க உட்கார்ந்து படிக்கலாம். அந்த ஹால் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய ஹால், ஒரு முப்பது நாற்பது குட்டி குட்டி பெஞ்ச் இருக்கும். குட்டி குட்டி பெஞ்ச் இருக்கும். அந்த பெஞ்ச் மேல நீங்க சச்சரிதத்தை வச்சு நீங்க படிக்கலாம். சோ இதுதான் கோயிலுடைய கான்செப்ட். ஏன்னா சச்சரிதை என்னைக்கும் மடியில வச்சு படிக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு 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 மனை மேல வச்சு படிக்கணும். ஆஹ் அதுவும் இல்ல அப்படின்னா கீழே ஏதாவது ஒரு துண்டாவது விரிச்சு படிக்கணும். ஆனா துவாரகாமாயில நிறைய பேர் அதை கீழே மண்ணுல வச்சிடறதுனால இப்ப அலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதிலா நீங்க கோயிலுக்குள்ள போய் சச்சரித பாராயண ஹால்ல உட்காந்து தாராளமா படிக்கலாம். சச்சரிதம் படிச்சாச்சு, துவாரகாமாயில போய் பாபாவை பார்த்தாச்சு. போ துவாரகாமாய்க்குள்ள போகும்போது கட்டாயமா தேங்காய் வாங்கிட்டு போங்க. துணியில போடுறதுக்கு உங்க விருப்பம் போல எத்தனை எண்ணிக்கையில வேணாலும் நீங்க நீங்க தேங்காயை வாங்கிட்டு போலாம். நீங்க வாங்கிட்டு போற தேங்காய வாங்கிக்குவாங்க. ஷீரடி விட்டு கிளம்பும் போது ஷீரடி மண் உங்களுக்கு வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல குனிஞ்சு மண்ணை அள்ளி கவர்ல போட்டு நீங்க எடுத்துட்டு வாங்க. ஷீரடி தீர்த்தம் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பாபா கிட்டயே சொல்லுங்க, தீர்த்தம் எனக்கு வேணும் பாபா, எப்படியாவது கொடுங்கன்னு ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுவாரு. ரொம்ப முக்கியமா குருஸ்தான் கிட்ட காலையில காக்கடா ஆரத்தி முடிச்சோனே தீர்த்தம் தருவாங்க. அந்த தீர்த்தத்தை முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு வர முயற்சி பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட், பிரசாதாலயம் போய் கட்டாயமா பாபாவுடைய பிரசாதம் சாப்பிட்டு வாங்க. ஷீரடி மண்ணுல யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்ன சேவா அது ரொம்ப முக்கியம் இல்ல. உங்களுக்கு மனசுக்கு தோணுது அப்படின்னா அங்கேயே நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க, பிக்ஷா எடுக்கிறவங்க எல்லாம் அங்க அங்கேயும் நடந்துட்டு இருப்பாங்க. வயசானவங்க எல்லாம் நிறைய பேர் நடந்துட்டு இருப்பாங்க, உட்கார்ந்து இருப்பாங்க ஓரத்துல. அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நீங்க ஒரு ஒரு வேளை சாப்பாடை நீங்க வாங்கி கொடுத்தாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த ஷீரடி மண்ணுல, பாபா வாழ்ந்த மண்ணுல யாராவது ஒருத்தருடைய பசியை நீங்க ஆத்துனீங்க அப்படின்னாலே அது மாபெரும் பண் புண்ணியம் உங்களுக்கு.
சோ துவாரகாமாயி பார்த்தாச்சு, ஷாவடி பார்த்தாச்சு, பாபாவுடைய தரிசனமும் பார்த்தாச்சு. இனி எங்க என்ன எங்க போலாம் அப்படின்னு நிறைய உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா ஒரு பக்கத்துல சுத்தி இருக்கிற தாத்தியா வீடு, பாய்ச்சம்மா வீடு, அப்பாச்சி கோ அப்பாச்சி கோட்டை அவங்களுடைய வீடு, மகல்சாபதியோட வீடுன்னு அங்கங்க விசாரிச்சு எல்லா எல்லா இடத்தையும் போய் கண்குளிர நல்லா பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா மறுபடியும் நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது. வீரபத்ரா கோயில், கல்பவருட்ச மரம் அதெல்லாம் நான் ஏற்கனவே vlogல சொல்லிட்டேன். அங்கேயும் போக விருப்பம் அப்படின்னா தாராளமா ஒரு ஆட்டோவை பிடிச்சு எல்லா இடத்தையும் கண்குளிர சுத்தி பார்த்து எல்லா இடத்தோடைய தரிசனத்தையும் வாங்கிட்டு ஷீரடியில ஒரு நிமிஷம் கூட வீணடிக்காம ஒரு நிமிஷம் கூட வீணடிக்காம எல்லா நேரத்தையும் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் அணு அணுவா அனுபவிச்சு ரசிச்சு அதை உபயோகப்படுத்திக்கோங்க. உபயோகப்படுத்தி ஒரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடியையும் ஆசீர்வாதமா மாத்திட்டு கடைசியில கிளம்பும் போது என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணணுமோ ஷாப்பிங் பண்ணிட்டு சந்தோஷமா பாபா கிட்ட விடை பெற்று உள்ள போய் கிளம்புறதுக்கு ஒரு நிம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இல்ல ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க எப்ப கிளம்பணுமோ அந்த கிளம்புற நேரத்தை பிளான் பண்ணிட்டு தான் ஷாப்பிங் ஆகட்டும், சுத்தி பாக்குறதாகட்டும் இதெல்லாம் நீங்க பண்ணணும். சோ என்னைக்குமே டைம் is very important. ஒவ்வொரு நிமிஷமும் கரெக்டா கால்குலேட் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணணும். ஒவ்வொரு நிமிஷத்தையும் வேஸ்ட் பண்ணவே கூடாது. வேஸ்ட் பண்ணாம எல்லா இடத்துலயும் கரெக்டா கால்குலேட்டிவா டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்துட்டு திரும்பவும் ஃப்ரெஷ் ஆகி நீங்க பாபாவை போய் பாக்கறதுக்கு போகலாம். பாபா
அப்படி சப்போஸ் உங்களுக்கு உள்ள போக டைம் இல்லை, ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா முக்தர்ஷன் வழியா கூட நீங்க பாபாவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பலாம். கிளம்பும்போது பாபாவுக்கு நன்றி சொல்ல மட்டும் மறந்துடாதீங்க. திரும்ப திரும்ப வரணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு கண்ணீரோட கிளம்புங்க.
பாபாவை பார்த்துட்டு நான் கிளம்புறேன் பாபான்னு சொல்லிட்டு கண் குளிர கண்ணீரோட ஷீரடியில இருந்து நீங்க கிளம்புனீங்கன்னா அந்த பயணம் உங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத அருமையான பயணமா அமையும், அருமையான ஆசீர்வாதமா அமையும், அவ்வளவு அழகான ஒரு அனுபவமா மாறும் அப்படிங்கறத நிச்சயமா என்னால சொல்ல முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட் டைம் ஷீரடி போறவங்க நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நீங்க என்கிட்ட சொல்லுவீங்க, இந்த பாயிண்ட், இந்த வீடியோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அக்கா, என்னுடைய ஷீரடி பயணம் ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஷீரடி போறதுக்கு இந்த லீவ்ல, இந்த சம்மர் ஹாலிடேஸ்ல நிறைய பேர் பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும்
நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான விலாகோடவும் மிராக்கலோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
Om Deva Deva Om Deva Deva Namaha. Namo Namaha Om Deva Deva Om Deva Deva Namaha. Namo महसूस खुद को मैंने किया जब तूने छुआ। ओ देवा देवा ओ देवा देवा नमः।